விஜய் அவர்கள் மைக், கிரிக்கெட் பேட் இரண்டை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இதில் ஒன்று அவருக்கு கிடைக்கும்
தேர்தல் சின்னமாக. பிஜேபியினுடைய தேர்தல் பொறுப்பாளர் ஜெய் பாண்டா விஜயுடன் பேசியிருப்பதாக நான் கேள்விப்பட்டேன்.
உண்மை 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 அது உண்மை அது. நீதி அரசரை பார்த்து தன்னுடைய ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனை அவர் தெரிவிக்க இருக்கிறார் என்பதுதான் சிறப்பு செய்தி சீனிவாசன்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துகள். அரசியல் பரபரப்பு நாளுக்கு நாள் உச்சம் தொடும் இன்றைய சூழலில் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன் காணொலி மூலம் விவாத அரங்கத்தில் இணைகிறார். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம் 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 நமஸ்காரம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தங்களுக்கும் தங்களுடைய நேயர்களுக்கும் ஸ்ரீனிவாசன்.
ரொம்ப நன்றி சார். நான் உங்களுக்கு பர்சனலா சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்குள்ளேயே நீங்க முந்திட்டீங்க. ரொம்ப ஃபாஸ்டா இருக்கீங்க சார். சார், டெல்லியில என்டிடிவி நடத்தின சர்வதேச தலைவர்கள் சம்மிட், உலகளாவிய தலைவர்களுடைய உச்சி மாநாடு நடைபெற்றது. அதுல மோடி ரொம்ப எக்ஸலண்டா பேசினார். அவருடைய ஸ்பீச்சை நீங்களும் கேட்டிருப்பீங்க. அவருடைய உரை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்? அவர் முதல்ல என்னென்ன சொன்னார், உங்களுடைய இன்டர்பிரிட்டேஷன் என்ன, இதெல்லாம் சொல்லுங்க.
பல உலக தலைவர்கள் முன்னிலையில் ஆஸ்திரேலியாவுடைய முன்னாள் பிரதமர் டோரி போட், இலங்கையினுடைய இந்நாள் பிரதமர் ஹரிணி முன்னிலையிலும் மற்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய ஓய்வு பெற்றவர்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய சில தூதுவர்கள், பல அரசியல் கட்சி தலைவர்கள் அகில உலகத்தில் இருந்து குறைந்தது எண்ணூறு பேர் வந்திருந்தாங்க. எயிட் ஹண்ட்ரட் டெலிகேட்ஸ். வளரும் இந்தியா என்ற தலைப்பில் அவர் பேசினார். மூன்று கருத்துக்களை குறிப்பிட்டார். முதல் முறையாக அவர் குறிப்பிட்டதுதான் அனைத்து ஆங்கில பத்திரிகை, தெலுங்கு, அது இந்தி பத்திரிகை, மற்ற பத்திரிகைகளிலும் தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது டெல்லியில். அம்மையார் சுஷ்மா ஸ்வராஜ் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது மிக வர்ணனை அழகாக சொன்னார். ரெட் காரிடார் என்றால் இந்த மாவோயிஸ்டுகளுடைய மாவட்டங்கள் முன்னூத்தி மூணு, திருப்பதி முதல் பசுபதி வரை என்றால் ஆந்திரா பிரதேச, ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், நேபாளம் என்று பசுபதி முதல் திருப்பதி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்தது. முன்னூத்தி மூணு மாவட்டங்கள் இருந்தது சீனிவாசன். அதை நரேந்திர மோடி மாபெரும்
அதாவது முன்னூத்தி மூணு மாவட்டங்கள்ல மாவோயிஸ்ட் ஆதிக்கம் இருந்ததா?
ஆதிக்கம் இருந்தது, ஆதிக்கம் இருந்தது காங்கிரசுடைய அரசாங்கத்தில்.
காங்கிரஸ் அரசாங்கம் அவர்களையெல்லாம் போராளிகள் என்று சொன்னார்கள். ஆனால் சுதந்திர வீரர்கள் என்று கூட சொல்றார். ப சிதம்பரம் கூட ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கார். அதையெல்லாம் நரேந்திர மோடி மறைமுகமாக குறிப்பிட்டு, இன்று மூன்றே மூன்று மாவட்டங்களில் தான் நாங்கள் அதை சுருக்கி இருக்கிறோம், சீஸ்பயர் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அமித்ஷாவும் சொல்லிட்டார், Narendra Modi no ceasefire, surrender. இப்ப பாருங்க, நேற்று முன்தினம் தேவேந்திர பட்னவிஸுடைய முன்னிலையில் அறுநூத்தி ஐம்பது போராளிகள் மாவோயிஸ்டுகள் சரண்டர் அடைந்து விட்டார்கள். அந்த விஷ்ணு சாய் என்று சொல்லக்கூடிய
சார், நீங்களும் நீங்களும் போராளின்னு தானே சார் சொல்றீங்க?
அவர்கள் அப்படி அவர் சொன்னதை நான் சொல்றேன், அவர் சொல்றதை நான் ரிப்பீட்,
மாவோயிஸ்டுகள் சரணடைந்திருக்கிறார்கள்.
அவ்வளவுதான். போராளிகள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் தங்களை தங்களை. இது மாபெரும் சாதனை என்று நரேந்திர மோடி சொன்னார்.
साथियों, बीते दशक में हजारों नक्सलियों ने हथियार डाले हैं। Only seventy five hours. मैं जानता हूं ये मीडिया का मेन न्यूज नहीं है, लेकिन मेरे जीवन का एक बहुत बड़ा संतोष का विषय है। इन पचहत्तर घंटों में तीन सौ तीन नक्सलियों ने सरेंडर किया है।
இரண்டாயிரத்தி நாலு முதல் பதினாறு வரை ஒரு சகாப்தம், பதினாலு இருந்து இருபத்தி நாலு வரை இருபது வருடத்தை பத்து பத்து என்று பிரித்தால் நான் செய்தது பல ஃபைவ் ஜி அல்லது சிக்ஸ் ஜியை கொண்டு வந்து விட்டோம். டூ ஜியில் ஆரம்பித்து சிக்ஸ் ஜி மட்டும் போயிட்டு வந்தோம். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு வந்தோம். இருபத்தைந்து கோடி ஏழைகளை பணக்காரர்களாகினோம். குறைந்தது இந்தியாவில் மூணு கோடி ட்ரோன் விடுகிறார்கள். ட்ரோன் தீதி என்று பெயர் அது. பெண்களுக்கு பயிற்சி கொடுத்தோம் கிராமங்களில். அதையும் தவிர நூறு இடங்களில் குறைந்தது பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் டவர்ஸ் டோட்டல் ஆல் ஓவர் இந்தியாவில் ஒரு லட்சம் பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி டவர்ஸ் வச்சிருக்கோம். எங்கெங்க இன்டர்நெட் போக முடியாதோ அந்த இடத்துல எல்லாம். இதுதான் டெவலப்பிங் இந்தியா என்று வர்ணித்தார். அவர் வர்ணித்ததில் உருக்கம் உருக்கமாக சொன்னது சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார், ஒடிசா இந்த நான்கு மாநிலங்களிலிருந்து பத்தாயிரம் பேர் வந்தாங்க டெல்லிக்கு. ஏன் எந்த செய்தித்தாளும் போடவில்லை என்று நரேந்திர மோடி கேட்டார். மாவோயிஸ்டுகளால் தாக்கப்பட்டவர்கள், அவர்களை அர்பன் நக்சல் என்று சொல்லுகிறார்கள் சமீப காலமாக. அவர்களால் அதாவது ஸ்பெஷலி ஒரு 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 விதமான ஊர்வலம் மாதிரி வந்தாங்க. அதை பத்தி ஏன் ஒரு தொலைக்காட்சி போடவில்லை என்றெல்லாம் கேட்டார். அதை நரேந்திர மோடி அவர்களை காண வந்திருந்த பொழுது ஒரு பத்திரிகையில் ஒரு சைடு கூட வரவில்லை என்று ஒரு தாக்கத்தை வெளிப்படுத்தினார். இதை தவிர அரசியல் ரீதியாக கிராமம் கிராமமாக, நகரம் நகரமாக தன் கையில் தன்னுடைய பாக்கெட்ல ரெட் புக் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுல் காந்தி கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை எடுத்துக்கொண்டு சபதம் எடுத்துக்கிறேன் என்று சொன்னாரே, அவர்கள் இந்த மாதிரியான ஒரு அர்பன் நக்சல்ஸ் சரண்டரை பத்தி கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா மேல நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்று சொல்லி சரணடைந்திருக்கிறார்கள். மகாராஷ்டிராவிலும் சத்தீஸ்கரிலும் ஜார்க்கண்டிலும். ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரன் நடத்தக்கூடிய அரசாங்கம், பாஜக அல்ல. அதே மாதிரி ஆந்திராவில் பலர் சரணடைந்திருக்கிறார்கள். காரணம் என்ன என்று கேட்டால், கடந்த ஐந்து வருடங்களாக அமித்ஷா அவர்கள் அந்த அர்பன் நக்சல்ஸுக்கு, மாவோயிஸ்டுகளுக்கு கிடைக்கக்கூடிய அயலூர் அயல் நாட்டிலிருந்து வரக்கூடிய பணங்கள், இந்தியாவிலிருந்து வரக்கூடிய பணங்கள் எப்படி ட்ரைபல் ஏரியாஸ்லயும் வில்லேஜஸ்லயும் போய் அட்டாக் பண்ணி பெட்ரோல் பம்பை லூட் அடிச்சு பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு ஆயுதங்கள் வாங்கினாங்களோ அதெல்லாம் நாங்க கட் பண்ணோம். அவங்களுக்கு வரக்கூடிய சாதனைகளை எல்லாம் எடுத்து எடுத்து விட்டோம். எங்கெங்க கிராமத்துல ட்ரைபல் வாசிகள் அவளுக்கெல்லாம் காட்டு உள்ளெல்லாம் போய் நாங்க ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கோம். அங்கெல்லாம் போய் இப்போ திருவிழா நடக்கிறது. பஸ்தர் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இப்பொழுது திருப தீபாவளி திருவிழா நடக்க இருக்கிறது இந்த வருடம் என்று புலாங்கிதம் அடைந்தார் நரேந்திர மோடி. எந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது எம்பிக்கள் கையெழுத்து போட்டு லோக்சபா ராஜ்யசபா எல்லாரும் சேர்ந்து இரண்டாயிரத்தி ஐந்தில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதி நரேந்திர மோடிக்கு விசா கொடுக்க கூடாது என்று சொன்னார்களோ, அதே நரேந்திர மோடி இன்று ட்ரம்புக்கு நேற்று நடந்த என்டிடிவி உலக மகாநாடு மூலமாக ஒரு விஷயத்தை சொன்னார். சிப்பு முதல் ஷிப்பு வரை என்று ஒரு சொன்னார். ஒரு கம்ப்யூட்டருடைய chip, C I H I P, ship, S H I P, ship, இது சின்னதுலேருந்து பெருசு மட்டும் நாங்களே பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
चीप से लेकर शीप तक चारों तरफ आत्मनिर्भर भारत, आत्मविश्वास से भरा हुआ भारत है।
கொரோனா சமயத்தில் நாங்கள் இரண்டு ஊசிகளை தயார்படுத்தினோம், இதுதான் இந்தியாவில் பெருமை என்று சொன்னார். ஆக மொத்தம் எந்த விசா கொடுக்கக்கூடாது என்று சொன்னாரோ அதே ட்ரம்ப் இன்று காலையில் பேசினார், பேசவில்லை என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் என்று மறைமுகமாக நரேந்திர மோடி அவரை அட்டாக் பண்ணிக்கார். கூட இன்னொன்னு, தங்களுக்கும் தெரியும், என்டிடிவி என்பது நியூ டெல்லி டெலிவிஷன் என்று பெயர் முன்காலத்தில். நரேந்திர மோடி என்றால் தொக்கு அவர்களுக்கு. அவர்கள் தான் அவர் அவர்கள் இருந்தவர்கள் எல்லாம் பல நிருபர்கள், பல ஆசிரியர்கள் எல்லாம் நரேந்திர மோடி தாக்கி இருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி பதினாலு வரை. பல பெயரை பத்திரிகையாளர்கள் எனக்கு சிறந்த நண்பர்கள், அவருடைய பெயரை நான் சொடுக்கவில்லை. எனினும் அந்த என்டிடிவியில் ஒரு தலைமை ஆசிரியர் தன்னுடைய தகப்பனார், தன்னுடைய பாட்டனார் இராணுவ குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார், அவரை ஆசிரியராக வைத்து அவர் என்னை அழைத்ததால் நான் இங்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னார்.
இதுக்கு மத்தியில விஜயை பற்றி ஏதேனும் தகவல் உண்டா? அதுவும் டெல்லி சென்ட்ரிக்கா விஜயை பற்றி ஏதேனும் முக்கிய தகவல்கள் உண்டா?
சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடிய லாயர்ஸ் இருக்காங்க பாருங்க சீனிவாசன், பற்பல லாயர்கள் விஜயினுடைய அந்த ஒரு சாமர்த்தியத்தையும் அணுகுமுறையும் கண்டு ரசிக்கிறார்கள். அவரிடம் தொலைபேசியில் பேசி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வாங்கி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் தமிழ் வழக்கறிஞர்கள், தமிழ் பேசுபவர்கள். அதனாலதான் அந்த கேஸ் ஜெயிச்சது என்று புலாங்கந்தாடுகிறார்கள் அந்த தமிழ் வழக்க வழக்கறிஞர்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தமிழ் வழக்கறிஞர்கள் யாருமே வைக்கல. அதையும் ஒரு ஒரு
அதான் வில்சன் இருக்காரு, வில்சன் தான் இருக்காரு.
அவர் திமுக காரர் தானே சார். முகுல் ரத்கோயும் அபிஷேக் மனு சிங்கையும் தமிழ்ல பேசினாங்களா சார்? ஒரு உணர்வை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சோ ஆக மொத்தம் அவர்களிடமிருந்து வரக்கூடியதில் ஒரு ஒரு முக்கிய செய்தி என்ன என்று கேட்டால், விஜய் அவர்கள் டெல்லியில் பிரபலமாகி விட்டார்கள்.
அது சரி.
சென்ற வான காற்றிலையும் நான் சொன்னேன், சுப்ரீம் கோர்ட்ல அந்த அட்வொகேட்ஸ் நடுவுல விஜய்க்கு நல்ல பெயர் வந்து விட்டது. சீனிவாசன் சொல்ல அதை வந்து அவருடைய ஒரு understanding of Tamil Nadu political situation எப்படி இருக்குங்கிறத மெல்ல மெல்ல காய் நகர்த்துகிறார் என்ற பெயரையும் அவர் எடுத்து விட்டார்.
ஆ
மிக மிக முக்கியமானது சீனிவாசன், தேர்தல் ஆணையத்தில் ரிஜிஸ்டர்ட் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய தமிழ் வெற்றி கழகத்திற்கு நவம்பர் மத்தியில் விஜய் அவர் கட்சிக்கு, தமிழ் வெற்றி கழகத்திற்கு ஒரு சின்னம், தேர்தல் சின்னம் ஒதுக்க இருக்கிறார்கள்.
எஸ் சார், அவர் ஏதாவது ஸ்பெசிபிக்கா இந்த சின்ன வேணும்னு விஜய் கேட்டிருக்காரா
கேட்டிருக்கார் சார், கேட்டிருக்கார் சார். சீனிவாசன், தேர்தல் கமிஷனுக்கு விஜய் அவர்கள் மைக், கிரிக்கெட் பேட் இரண்டை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இதில் ஒன்று அவருக்கு கிடைக்கும்
தேர்தல் சின்னமாக.
தேர்தல் சின்னம். அதுதான் சிறப்பு செய்தி. காரணம் என்ன என்று கேட்டால், வழக்கறிஞர்கள் அவர்களுடைய கணக்கில் தேர்தல் நடப்பதற்கு ஆறு மாதத்திற்கு முன்னதாகத்தான் ரிஜிஸ்டர்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுக்கு சின்னம் ஒதுக்கப்படும் என்று ஒரு நியதி இருக்கிறது.
இது வந்து இப்போ தவெக வந்து registered political party, not recognised political party கிடையாது.
அது வேற, இது வேற, அது வேற, இது வேற. இப்ப தேர்தலில் நாலு
ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிறது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நடக்க வேண்டிய ப்ராசஸ்.
நாலு பர்சன்ட் ஓட்டு வாங்கணுங்க. தேர்தலுக்கு முடிஞ்சிட்ட அப்புறம் ஃபோர் பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டு ஆறு எம்எல்ஏ இருக்கணுங்க.
ஆ ஆ ஆ
இந்த ரெண்டு கண்டிஷனை மீட் பண்ணீங்கன்னா அவர்களுக்கு கண்டிப்பாக தேர்தல் சின்னம் பர்மனண்டாக ஒதுக்கப்படும். இதே மைக்கையும் கிரிக்கெட் பேட்டையும் ஒத்துக்கலாம், நோ ப்ராப்ளம்.
அதுவே பெர்மனண்டா சின்னமாயிடும். ஓகே, இது வந்து இது இது ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டினா ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டினா அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு அர்த்தம்.
ஆமா, இது அவர் அவர் அரசியலே. ஆமா,
ரிஜிஸ்டர்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி பதிவு செய்யப்பட்ட கட்சி.
correct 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 correct.
இப்ப விஜய் கட்சியுடைய ஸ்டேட்டஸ் பதிவு செய்யப்பட்ட கட்சி.
ஆமா ஆமா, பதிவு செய்ய இது இதை பாருங்க சீனிவாசன், சுப்ரீம் கோர்ட்ல இருந்து இப்ப பாருங்க நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல இந்த அப்ளிகேஷன் கொடுக்க போறாங்க.
ரைட் சார், நீங்க ஏதாவது சொல்ல வந்தீங்க சார், நீங்க ஏதாவது சொல்ல வந்தீங்க.
ஆக மொத்தம் அவர் அரசியலில் சீரியஸாக இருக்கிறார் என்பது தெரிகிறதா இல்லையா சொல்லுங்க பாப்போம்.
ஆஹ் சோ அவர் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோல தெளிவா சொன்னார், முன்னை காட்டிலும் துணிச்சலுடன் நான் அரசியலை தொடர்வேன்னு. இப்ப அதை உறுதி செய்யற மாதிரி தான் நீங்க சொல்ற தகவல் இருக்கு.
நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும்.
அது அதை தவிர இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்த அப்புறம் ஒரு கிறிஸ்பா ஒரு ஒரே ஒரு ட்வீட் பொண்ணு போட்டார்.
ஆஹ் ஆமா,
அது அதுல இருந்து என்ன தெரியுதுங்க, அவர் வந்து ரொம்ப sharp, quite, steady.
Correct sir. இதே நேரத்துல விஜயுடன் ஜெய் பாண்டா பேசி இருக்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேனே சார்.
உண்மை உண்மை
பிஜேபியினுடைய தேர்தல் பொறுப்பாளர் ஜெய் பாண்டா விஜயுடன் பேசி இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன்.
உண்மை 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 அது உண்மை அது. விஜய் அவர்கள் கண்டிப்பாக தனது மனதை விட்டு ஜெயபாண்டாவிடம் பேசியிருக்கிறார். அதனுடைய சில வர்ணனைகளை ஜெயபாண்டா அவர்கள் அமித்ஷாவிடம் தெரிவித்து விட்டார். ஏன் ஐயா எடப்பாடி பழனிசாமியிடமும் தெரிவித்திருப்பதாக கேள்விப்படுகிறேன். அவருக்கு வந்து
சோ அப்படின்னா விஜய் எந்த பாதையை தேர்ந்தெடுக்க போறார் சார்? ஏன்னா விஜயை பொறுத்தளவு நமக்கே தெரியுது, காங்கிரஸும் ட்ரை பண்றாங்க, அதே நேரத்துல என்டிஏ சைட்ல இருந்து விஜய்க்கு ட்ரை பண்றாங்க.
அவருக்கு வந்து
இப்ப விஜய்க்கு எது லாபமா இருக்கும், எது அனுகூலமா இருக்கும், உங்களுடைய பார்வை என்ன சார்?
அது வந்து அவர் கரூர் விஷயத்துக்கு பிறகுதான் அவர் முடிவெடுப்பார் சீனிவாசன்.
இல்ல சார், அவர் முடிவு எடுக்கிறது எப்பானாலும் எடுக்கட்டும் சார்.
அதைத்தானே
ஆனா என்ன முடிவு எடுத்தால் சரியா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
எந்த முடிவு எடுத்தாலும் அது எடப்பாடி பழனிசாமி சாதகமா தான் இருக்கும்.
ஆ
காங்கிரஸ் பக்கம் போனார்னா சாதகம், இவர் பக்கம் வந்தாலும் சாதகம். எந்த எடுப்பாடு எடுத்தாலும் விஜயினுடைய நகர்வு திராவிட முன்னேற்ற கழகத்தை இருபத்தி ஐந்து முதல் முப்பது நாற்பது சீட்டோடு அமுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம்.
ஆ ஓகே, இப்ப காங்கிரஸ் பக்கம் போறாரு அப்படின்னா டிஎம்கேல இருந்து காங்கிரஸ் பிரிஞ்சு வெளியில வரும். அப்ப காங்கிரஸ் கூட்டணி பலவீனம் அடையும், அது என்டிஏவுக்கு லாபம்.
காங்கிரஸ் கூட்டணி உடையும், காங்கிரஸ் உடையும். நான் சென்ற மணியே சொல்லியிருக்கேன், காங்கிரஸ் உடையும்.
அதான் டிஎம்கேல இருந்து வெளியில வர்றதுன்னு முடிவை எடுத்தாலே காங்கிரஸ் ஸ்பிளிட் ஆகுமா?
சரி, சரி, காரணம் என்னன்னு நிறைய பேர் இருக்காங்க.
என்ன செல்வ பெருந்தகை ஏற்க மாட்டார். ஓ ஓகே. அதே நேரத்துல ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ள, அதாவது என்டிஏவுக்குள்ள விஜய் வந்துட்டார்னா என்டிஏ ஸ்வீப் ஆகும், ஸ்வீப் பண்ணும்.
நீ நீங்க எந்த சைடு போனாலும் சரி திமுகவிற்கு மைனஸ் பாயிண்ட்.
ஆ ஓகே
அதைத்தான் மிகவும் கேர்ஃபுல்லாக நிம்மதியாக ஒரு அணுகுமுறை செய்வது விஜயினுடைய அழுத்தத்தை காண்பிக்கிறது. அது என்ன டீப் பர்சன்ங்கிறது தெரியுது பாருங்க.
ஓகே ஓகே சார், இதை தவிர வேற விஜய் தொடர்பா முக்கியமான செய்திகள் ஏதாவது இருக்கா? கரூருக்கு விஜய் எப்போது போகிறார் ஏதாவது தெரியுமா?
ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் நவம்பர்ல நீதியரசர் அஜய் ரஸ்தோகி அவர்கள் அந்த இடத்தை பார்வையிட வரப்பதாக சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடிய ரிஜிஸ்டாருக்கு தகவல் வந்திருக்கிறது.
ம்,
அதை தமிழக அரசாங்கத்திற்கு அவர் தெரியப்படுத்துவார்கள். சரியான நேரம் எல்லாம் சொன்ன காரணம் என்ன என்று கேட்டால், மத்திய அரசாங்கத்திற்கும் சரி சுப்ரீம் கோர்ட்டுக்கும் சில லாஜிஸ்டிக் சப்போர்ட்ஸ் வேணும். அதெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. நீதியரசர் வருவார். எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள், நீதி அரசர் கரூருக்கு வந்த பிறகு கண்டிப்பாக விஜய் அவர்கள் கரூரிலே அவரை சந்திக்கிறாரா அல்லது டெல்லியில் சந்திக்கிறாரா, நீதி அரசரை பார்த்து தன்னுடைய ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனை அவர் தெரிவிக்க இருக்கிறார் என்பதுதான் சிறப்பு செய்தி சீனிவாசன்.
அதாவது அஜய் ரஸ்தோகி தலைமையிலான பேனலை மீட் பண்ற. ஓகே, பேனலை மீட் பண்ணி தன்னுடைய வாக்குமூலத்தை அவர் கொடுப்பார்னு நினைக்கிறோம்.
அது அதுல ஒரு பெரிய அதுல ஒரு பெரிய திருப்பம் இருக்கும். காரணம் என்ன என்று கேட்டால், Aadhav Arjuna supreme court judgment வந்த பிறகு உடனே அவர் ஒரு மந்திரியை குறிப்பிட்டிருக்கிறார், பெயர் சொல்லாமல்.
ம்
அதைத்தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களும், ஐயா எடப்பாடி பழனிசாமி, ஐயா நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்கள், ஒரு அமைச்சருக்கு, முன்னாள் அமைச்சருக்கு கை இருக்கிறது என்று. சோ அதை தான் நேர சொல்வாரு.
ஓ ஓகே.
நிறைய பேர் சொன்னார்.
இதத்தான் இதத்தான் விஜய் வந்து அந்த சம்பவத்துக்கு பிறகு வெளியிட்ட வீடியோல, நான் எல்லா இடத்துல தான் பேசிட்டு இருக்கேன், ஆனால் இந்த விதமான அசம்பாவிதம் கரூரில் மட்டும் ஏன் நடக்க வேண்டும்னு கேட்டார்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த சந்தேகத்தை நீதியரசர் அஜய் முன்னாடி விளக்குவார்.
அங்கதான் திருப்ப. அதை தவிர இன்னொன்னு, சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டரை பாத்தீங்கன்னா சீனிவாசன், மாதத்திற்கு ஒரு அறிக்கை வேண்டும், ஆறு அறிக்கை என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
அது இருபத்தி ஐந்தாம் தேதி.
அப்படின்னா ஆறு மாசத்துக்குள்ள விசாரணையை முடிக்கணும் அப்படி அர்த்தம்.
ஆமா, அது அந்த ஆறு மாசத்துக்குள்ள வச்சீங்கன்னா எவ்ரி டுவெண்ட்டி பிப்த்னுட்டு இந்த விசாரணைக்கு இந்த நீதி அரசர் ஒத்துன்னு இருக்காரு. Every twenty fifth of every month நாங்க உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்குறோம்னு.
ஆ ஓகே.
ஆக இவர் நவம்பரில் விஜய் சந்தித்தாரு, முதல் ரிப்போர்ட்லயே ஒரு குரூஷியல் எவிடன்ஸ் கிடைச்சிருமே அவங்களுக்கு.
ஆமா, அதாவது சிபிஐ வந்து ஒவ்வொரு மாசமும் அந்த பேனலுக்கு முன்னால ரிப்போர்ட் தாக்கல் பண்ணிட்டு இருக்க, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட். அது ஒவ்வொரு மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள தாக்கல் பண்ணுமா?
ஆமா, இருபத்தஞ்சாம் தேதி சீல்டு என்வலப்ல கொடுத்துருவாங்க அந்த நீதி அரசர்களுக்கு. அதுல என்ன இருக்குது என்ன இருக்குது எதிர்கட்சிக்கு தருவாங்களா தரமாட்டாங்களா நீதி அரசர் முடிவு பண்ண தான் இருக்கு.
அஜய் ரஸ்தோகி முடிவு செய்வார். ஓகே சார், இப்போ உங்க ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
செய்தி துளி ஒன்று, தமிழகத்தில் குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய முக்கிய தூதரகங்கள் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய அயலுறவுத்துறை அமைச்சகத்திற்கு கடிதம் போட்டிருக்கிறார்கள் சீனிவாசன். தமிழகத்தில் இருக்கக்கூடிய வைஸ் கான்சுலர், டெப்டி கான்சுலர், அமெரிக்க தூதுவர், ஆஸ்திரேலிய தூதுவர், இலாங் யுனைடெட் கிங்டம் தூதுவர் மற்றும் இலங்கை துணை தூதுவர் இவங்கெல்லாம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை சந்திக்க வேண்டும், அவருடைய அரசியலை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவலுடன் இருக்கிறார்கள். அதற்கு அயலுறவுத்துறையினுடைய அரசியல் அனுமதி தேவை, பொலிட்டிக்கல் கிளியரன்ஸ்
ஃபாரின் மினிஸ்ட்ரில இருந்து தேவை. ம்.
ஃபாரின் மினிஸ்டர்ல இருந்து தேவை. அதை டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் கண்டிப்பாக கொடுப்பார்கள். இது யார் இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் அம்மையார் இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அவர்கள் டெல்லியில் வந்திருக்கிறார்கள், பல தலைவர்களை சந்திக்கிறார்கள். அப்போது மத்திய அரசாங்கத்துடைய அனுமதியுடன் தான் சந்திப்பார்கள். அவங்களா நேரம் போய் சந்திக்க முடியாது.
ராகுல் ராகுல சந்திக்கிறதுக்கு கூட அனுமதி கேட்டிருக்காருன்னு நம்ம கேள்விப்பட்டோம்.
ஆமா ஆமா
அதேமா அனுமதி கொடுத்துருவாங்க, அதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
எது யாருமே கூட இப்போ தமிழக முதலமைச்சர் சந்திக்கலையா? ஜெர்மன் அம்பாசிடர் யார் வந்தாலும், இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் சந்திக்கலையா?
அதான் அதான் ம்
யாரு சந்தி பொலிட்டிக்கல் கிளியரன்ஸ் ஏன் வேணும்னு கேட்டீங்கன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு கவனத்தில் அது இருக்க வேண்டும், அவ்வளவுதான்.
அதான். Okay okay sir.
செய்தி துளி இரண்டு, துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்த பிறகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் முதல் முறையாக நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி குளிர்கால கூட்டத்தொடர் நாடாளுமன்றத்துடைய கூட்டத்தொடர் துவங்க இருக்கிறது. அதற்கு ராஜ்யசபாவின் தலைவராக சி பி ராதாகிருஷ்ணன் தலைமை ஏற்பார். அன்று முதல் அவர் சபையை நடத்துவார். கேள்வி நேரம் மட்டும் அவர் உட்காருவது என்பது துணை ஜனாதிபதியுடைய நிலைமை, சேர்மன் ராஜ்யசபா. மீதி எல்லாம் டெப்டி சேர்மன் தான் கண்டக்ட் பண்ணுவார்கள். ஆக மொத்தம் கடந்த ஒரு வாரமாக அனைத்து கட்சி தலைவர்களையும் தன்னுடைய இருக்கைக்கு கூப்பிட்டு, சேம்பருக்கு கூப்பிட்டு அனைத்து தலைவரிடம் பேச ஆரம்பித்திருக்கிறார். அரசியலை புரிந்து கொண்டிருக்கிறார். எப்படி அரசாங்கத்திலிருந்து ஜோதிராதித்ய சிந்தியா, நிர்மலா சீதாராமன், ராஜ்நாத் சிங், அமித்ஷா எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் மொத்தம் எண்பத்தஞ்சு இலாக்கா இருக்கிறது மத்திய அரசாங்கத்தில். துணை இலாக்காக்கள் பன்னெண்டு பதிமூணு, ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு நூறு இலாக்காக்கள். அந்த நூறு இலாக்காக்கள் ரிவ்யூ பண்றதுடைய ஒரு பிரீஃபிங் செஷன் பேரு. அதையும் தவிர எதிர்கட்சி தலைவர்கள் ராஜ்யசபாவில் யார் யார் இருக்கா, ஆம் ஆத்மி கட்சி, சிவசேனா, திமுக, அதிமுக எல்லாரையும் கூப்பிட்டு பேசுவாங்க. அதில் காய் நகர்த்த ஆரம்பித்து விட்டார். சி பி ராதாகிருஷ்ணனுக்கு மகத்தான வரவேற்பு இருக்கிறது. ஜே பி நட்டா அவர்களும் ராஜ்யசபாவுடைய தலைவர், சுகாதாரத்துறை அமைச்சர், அவர் நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு முன்னதாக ஒரு விருந்து அளிக்க இருக்கிறார். அதில் மல்லிகார்ஜுன் கார்கேயும் சோனியா காந்தி அம்மையாரும் ஈவன் அண்ணா திமுக, திமுக எம்பிக்கள் எல்லாம் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இது முதல் ஒரு நல்ல முயற்சியை சி பி ராதாகிருஷ்ணன் ஒரு தமிழர் என்ற ரீதியில் ராஜ்யசபாவை கோலோச்ச இருக்கிறார். ஆனாலும் எப்படி லோக்சபால ஒரு செங்கோல் வந்ததோ அதே மாதிரி சி பி ராதாகிருஷ்ணன் தன்னுடைய இருக்கைக்கு சாமியே ஒரு தமிழ் சின்னத்தை நிறுவ ஆசைப்படுகிறார். கூடிய விரைவில் அதையும் செய்து விடுவார்.
ஸோ ராஜகோபாலன், ஒரு அருமையான இன்டர்வியூ, நிறைய இன்புட்ஸ், மிக்க நன்றி.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.